டிசம்பர் மாதத்தில் பிறந்தவர்களின் பலன்கள். இவர்கள் எதையும் யதார்த்தமாக யோசிப்பார்கள். நிலையான வாழ்க்கை முறையில் நம்பிக்கை கொண்டவர்கள். சில நேரங்களில் பொறுப்புகளை குறித்து போதிய கவனமில்லாமல் இருப்பார்கள். இவர்கள் அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கை கொண்டவர்கள். இவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம் இருக்கும். வேலை சார்ந்த பொறுப்புகளின் மீது கவனமில்லாமல் செயல்படக்கூடியவர்கள். மார்க்கெட்டிங் சார்ந்த துறைகளின் மூலம் லாபம் அடையக்கூடியவர்கள். பெருந்தன்மையான குணநலன்களையும் யதார்த்தமான செயல்பாடுகளையும் உடையவர்கள். பொறுமை என்பது இவர்களிடம் சற்று குறைவு. வெளிப்படையாக பேசும் குணம் உடையவர்கள். சூழ்நிலைக்கேற்ப தனது செயல்பாடுகளை மாற்றியமைத்து வெற்றி பெறக்கூடியவர்கள். இவர்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று ஆகும். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எதிலும் மன உறுதியும் தன்னம்பிக்கையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் சில நேரங்களில் தங்களின் பொறுப்புகளை தட்டி கழிப்பார்கள். கவனக்குறைவுடன் செயல்படுவார்கள். எதிலும் யதார்த்தமாக யோசிக்கக்கூடிய குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள்.